vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்கோயிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய நாள் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கில தேதி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று காலை எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை மகம் நட்சத்திரம், பின்பு பூர நட்சத்திரம். இன்று பிற்பகல் இரண்டு மணி எட்டு நிமிடம் வரை பஞ்சமி திதி, பின்பு சஷ்டி திதி. இன்று காலை எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை யோகம் சிறப்பானதாக இல்லை, பின்பு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம், சந்திராஷ்டம ராசி மகரம். nalla neram காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை. கௌரி nalla neram காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய கிரகநிலைகள்: மேஷத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன் மற்றும் சுக்கிரன், தனுசில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்றைய நாள் மிக அற்புதமான நாளாக இருக்குங்க. ராசியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்கிறார். இந்த ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப நல்ல பலனை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். வீடு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல பலனை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். சிந்தனை பலத்தை அதிகப்படுத்தக்கூடியவராக அவர் இருக்கிறார். யோசிக்கிற காரியத்தை எல்லாத்தையும் மிகச் சிறப்பா நீங்க செஞ்சு முடிப்பீங்க. தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். நட்பு வட்டாரம் நல்லா இருக்கும். நண்பர்களால் உதவிகள் இருக்கும். உறவினர்கள் மத்தியில நல்ல பேர் இருக்கும். பங்காளிகளுக்கு மத்தியில இருந்த கசப்புகள் விலகக்கூடிய நாளாக இன்று இருக்கும். பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. கோயில் குளங்களுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சந்தோஷ பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. எடுத்த காரியங்கள் எல்லாம் தடையில்லாம நடக்கக்கூடிய ஒரு மிகச் சிறப்பான நாளாக, மிக அதிர்ஷ்டகரமான நாளாக இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாளா இருக்குங்க. நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான், குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய சந்திர பகவான், தாயினுடைய அன்பை பெறுவீர்கள். முழுமையாக தாயினுடைய அன்பை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். வீடு சார்ந்த விஷயங்கள்ல புதிய முயற்சிகளை எடுக்கக்கூடியவர்களுக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாளாகவே இருக்கும். சந்தோஷம் கூடும். புதிய பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்பு அமையும்.
சுபகாரிய நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். சந்தோஷ பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியும் கௌரவமும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமையும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாளுங்க. மிக சந்தோஷமான நாளாக இன்னைக்கு அமையும். ஏன்னா மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், குரு பார்வை பெற்ற சந்திரன், மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கிறதுனால இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாளாகவே இருக்கும். குறுந்தூர பயணங்கள் ஏற்படும், சந்தோஷ பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. நண்பர்களோடையோ உறவினர்களோடோ நீங்க பயணம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். வேணுங்கிறத உண்டு மகிழக்கூடிய நாளாக இன்று அமையும். கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். நண்பர்களோடு பேசி உலாவ நேரம் கிடைக்கும். இன்னைக்கு தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவே இன்னைக்கு இருக்கும். புதிய பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு சூழல் அமையும். அதற்காக சில பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. கோயில்களுக்கு பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய நாளா இன்று இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை மகிழ்ச்சி பொங்கக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, உங்களை பொறுத்தவரை இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாளாகவே அமைகிறது. உங்களுடைய ராசி அதிபதி இரண்டாம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றார். இரண்டாம் இடத்துல குரு பார்வையோடு அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய பேச்சில வல்லமை கூடக்கூடிய நாளாக இன்று அமையும். மனதில் மகிழ்ச்சி பொங்கும். மகிழ்ச்சிகரமான வார்த்தைகளையே பேசுவீங்க. ரொம்ப பாசிட்டிவ் திங்கிங்கோட இன்னைக்கு இருப்பீங்க. நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே இன்று செயலாக மாறக்கூடிய நாளாகவே இருக்கும். புதிய பொருட்களை வீட்டிற்கு வாங்கி மகிழ்வீர்கள். பண வரவு இன்னைக்கு மிகச் சிறப்பா இருக்கும். பண புழக்கம் அதிகரிக்கும். புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். நட்பு வட்டாரம் விரிவடையும். நண்பர்கள் மத்தியில அன்பு கூடும். உறவினர்கள் மத்தியில உங்களுக்கான மதிப்பு கூடும், அன்பு கூடும். இன்றைய நாளை பொறுத்தவரை ஒரு மிகச் சிறப்பான நாளாகவே உங்களுக்கு இருக்கும். வெகுஜன மரியாதை கூடக்கூடிய நாளாக இன்று அமையும். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்தவரை இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுடைய ராசியை குரு பார்க்கிறார். ராசியிலேயே சந்திரன். உங்களுடைய ராசி அதிபதியும் குருவினுடைய பார்வையில் இருக்கிறார். அப்ப இன்றைய நாள்ல நீங்க அடையக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது மிக அற்புதமான பலன்களை நீங்கள் அடைகிறீர்கள். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். இது வரைக்கும் உடம்புல இருந்த உபாதைகள் நீங்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையும். ஆன்மீக எண்ணம் மேலோங்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகக்கூடிய நாளாக இன்றைக்கு இருக்கும். வெகு நாட்களாக தடைபட்டு வந்த வேலைகள்லாம் இன்னைக்கு முடியக்கூடியதா இருக்கும். பணி சார்ந்து நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுத்த முயற்சிகள் யாவும் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். அலுவலகத்துல உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். பணி சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே யோகமாக மாறக்கூடிய நாளாக இன்று அமையும்.
கன்னிராசி அன்பர்களே, உங்களை பொறுத்தவரை இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாளாகவே அமையுதுங்க. பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வையில இருக்கக்கூடியவராக அவர் இருக்கின்றார். நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப சின்ன சின்ன விரைய செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அது சுப விரைய செலவுகளாக இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை ரொம்ப சந்தோஷத்தோட வாங்கி வருவீங்க. சில நெடுந்தூர பயணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. பயணங்களின் மூலம் சில நண்பர்களை சந்திப்பீங்க. அதே போல உறவினர்களை சந்திக்க வாய்ப்பு உண்டு. உறவினர்களுடைய வீட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. இன்றைய நாள்ல ஆன்மீக பயணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. உழைப்பு அதிகம் இருக்கும், இருந்தாலும் ரொம்ப சந்தோஷத்தோட இன்றைய நாள் அதை செய்வீங்க. எதிர்காலத்துக்கு தேவையான திட்டமிடல் பணிகளை இன்றைய நாள்ல நீங்க செய்வீங்க. மொத்தத்துல இன்றைய நாளை பொறுத்தவரை எதிர்காலத்துக்கு தேவையான திட்டமிடுதலோட சந்தோஷமான நிகழ்வுகளோட இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாகவே உங்களுக்கு அமையுது. மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. பதினொன்னாம் இடத்துல சந்திர பகவான் அமர்ந்திருக்கின்றார். இந்த பதினோராம் இடத்து சந்திர பகவான் குருவினுடைய பார்வையோடு உங்க ராசிக்குமே குருவுடைய பார்வை கிடக்கிறது. அந்த அடிப்படையில இன்னைக்கு லாபங்கள் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. நீங்க சின்ன சின்னதா முதலீடு போட்டிருந்த எல்லா விஷயங்களிலும் இன்னைக்கு பெருத்த லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இன்று அமையுது. வெளியூர் பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது சந்தோஷ பயணங்களாக கூட அமையலாம், ஆன்மீக பயணங்களாக அமையலாம். ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய சந்திரனாகவே அவர் விளங்குகின்றார். தொழில் சார்ந்து நீங்க எடுத்த முயற்சிகள் யாவும் இன்றைய நாள்ல வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கு. சகோதர வழியில உதவிகள் கிடைக்க பெறக்கூடிய நாளாக இருக்கும். சகோதர வழிகள்ல அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்று அமைகிறது. தொட்ட காரியங்கள் அனைத்துமே இன்று வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது, லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. மொத்தத்துல இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் மகிழ்ச்சியான நாளாகவும் லாபகரமான நாளாகவுமே அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்று மிகச் சிறப்பான நாளாக அமைகிறது. பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சந்திரன் குருவனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்துக்குரியவராக இருக்கக்கூடிய சந்திரன் பத்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். இது ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தந்தையின் வழியில் லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். தந்தை வழி உறவுகள்ல இருக்கக்கூடிய விரிசல்கள் விலகி இன்னைக்கு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு நாளாக இன்று இருக்கும். தந்தை வழி உறவுகள் யார் வீட்டுக்காவது இன்னைக்கு போகக்கூடிய ஒரு சூழல் வரலாம். அந்த உறவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் வரலாம். தந்தை வழி சொத்துக்கள் ஏதாவது வர வேண்டியது இருந்தா அதில் இருந்த சிக்கல்கள் நீங்கி உங்களுக்கு அது சார்ந்த முன்னேற்றம் இன்னைக்கு தென்படக்கூடியதாக இருக்கலாம். அதிர்ஷ்டமான நாளாக இன்று உங்களுக்கு அமையும். சாதாரணமா செஞ்ச விஷயம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். ஆன்மீக எண்ணம் மேலோங்கும். திருக்கோயில் திருப்பணி சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். அது சார்ந்த தொடர்புகள் ஏற்படக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமையும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு அமோக வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய நாள் தொழில் சார்ந்து மிக அதிகப்படியான யோகத்தை வழங்கக்கூடிய நாளாகவே உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மிக உற்சாகமான நாளாகவே அமைகிறது. உங்கள் ராசியை குரு பார்க்கின்றார். அதிகாரங்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுடைய ராசியிலேயே. ஒன்பதாம் இடத்துல சந்திரன். மிக அதிர்ஷ்டகரமான நாள் இன்னைக்கு. பணி சார்ந்து ஏதாச்சும் உங்களுக்கு பதவி உயர்வு சம்பந்தமாக நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா மிக அற்புதமான நாள் இன்று. பதவி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய நாள் இன்று. வெகுஜன மரியாதை கூடக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையும். தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு வலிமை கூடும். அதிகாரம் என்பது உங்களை சுற்றி ஒரு வலைப்பின்னலோட நீங்க இருப்பீங்க. அந்த அதிகாரம் உங்களை பல்வேறு காரியங்களை செய்ய வைக்கும். நீங்க எடுத்த முயற்சிகளை எல்லாத்தையும் இன்னைக்கு தைரியத்தோட செய்வீங்க. அது எல்லாமுமே உங்களுக்கு சிறப்பா நடக்கும். ஆன்மீக எண்ணம் மேலோங்கும். ஆன்மீக பயணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு உங்களுக்கு. பல்வேறு புதிய மனிதர்களை சந்திப்பீங்க. குடும்பத்தினரோடு இன்னைக்கு கொஞ்சம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. மிக அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. தேவையில்லாத விஷயங்கள்ல போய் நம்ம மூக்க நுழைக்கிறது அப்படிங்கிறது தேவையில்லாத விஷயம். அதை தவிர்த்துக்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை இன்னைக்கு எடுக்க வேண்டாம். அதை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. பணி செய்யக்கூடிய இடங்கள்ல சக மனிதர்களை அனுசரிச்சு போறது நல்லது. குடும்ப உறுப்பினர்களையும் கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. உடல் நலன்ல சின்ன சின்ன உபாதைகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். எந்த விதமான தொல்லைகளும் பெருசா கொடுக்காது. அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைய நாள் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருங்க. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைகிறது. வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையுது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன், பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் ரெண்டுமே குருவினுடைய பார்வையில் இருக்கு. அதிகாரங்கள் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இன்றைக்கு அமையும். அதிகாரமிக்க மனிதர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். அதிகாரமிக்க நண்பர்களோடு நட்புறவு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு அமையும். ஏழாம் இடத்து சந்திரன் நட்பு வட்டாரம் விரிவடையும். புதிய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். குடும்பத்தினரோட மகிழ்ச்சியாக இன்றைய நாளை நீங்கள் கழிக்கலாம். உறவினர்களுடைய வருகை உங்கள் இல்லத்திற்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. நண்பர்களோடு பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு அமையும். தைரியம் கூடும் நாளாய், தொழில் சிறக்கக்கூடிய ஒரு நாளாய் இன்றைய நாள் உங்களுக்கு அமையும். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான நாளாகவும் வெற்றிகரமான நாளாகவுமே அமையுது. பத்தாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும், ஆறாம் இடத்துல சந்திரன், இரண்டுமே குருவினுடைய பார்வையில. அப்ப இந்த ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் உங்களுக்கு இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தலாம். தொழில் சார்ந்து பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. பதவி மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு. சிலருக்கு தொழிலே மாறக்கூடிய ஒரு சூழல் அமையலாம். அதற்கான முடிவுகளை இன்னைக்கு நீங்க எடுக்கிற மாதிரியான சூழல் அமையலாம். சுபகாரிய நிகழ்வுகள் வீட்டில் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுபகாரிய பேச்சுக்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாளாகவே உங்களுக்கு அமையுது. சிலருக்கு கடனுடைய ஒரு பகுதியை தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையலாம். மொத்தத்தில் இன்றைய நாள் வெற்றிகரமான நாளாகவே மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது. இறைவனின் அருளால் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.